வணக்கம் அன்பான தமிழீழ மக்களே. இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க போகிற விடயம் வந்து அறிவு சார்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம். சீமான் என்றவர் தான் யார் என்று இந்த வீடியோவில் காணொலியில் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். உங்களோட பிள்ளைகளை, இவருக்கு பின்னால் போயிருக்கிற பிள்ளைகளை, தாய்மார்களே, மனைவிமாரே, பிள்ளைகளே, எல்லாரும் வந்து உங்களோட உங்களோட அப்பா, உங்களோட அங்கிள், உங்களோட அண்ணா, இவர்கள் எல்லாம் வந்து சீமானுக்கு பின்னால் போனால் திருத்தி அடுங்கள். இப்படிப்பட்ட கழிவுக்கு பின்னாலே நீ போகிற வெக்கப்படுங்கள், கேவலப்படுங்கள். இப்படியான இது இப்படியான உங்களோட சகோதரங்கள், உங்களோட தகப்பன் இப்படிப்பட்டாக்கள் இருந்துச்சுன்னா வேண்டால் அவர்கள் நினைச்சு கவலைப்படுங்கள், கேவலப்படுங்கள், அவமானப்படுங்கள். இந்த இந்த பதிவை முதல் வந்து கேளுங்கள். இந்த பதிவில் வந்து சீமான பெண்கள் சூழ இருக்கும்போது என்ன கதைக்கிறான்னு கேளுங்கள்.
விருப்பம் இல்லாம ஒரு பெண்ணை அட கடத்திட்டு போய் நீங்க வன் வலுக்கட்டாயமா புணர்ந்தாதான், வன்புணர்வு வச்சாதான் அது குற்றம். நீங்க விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன?
நடிகை விஜயலட்சுமி வழக்கு குறித்த கேள்விக்கு விருப்பமில்லாமல் ஏதும் நடக்கவில்லை என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆவேசமாக கொந்தளித்துள்ளார்.
சட்டத்தின் ஆட்சின்னா தினம் பள்ளிக்கூடத்துல தினம் பாலியல் குற்றச்சாட்டுகள் பிள்ளைகள் பாழாகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல? அதுக்கு நீங்க பாத்தீங்க எத்தனை படுகொலைகள் நடு சாலையில நிகழ்ந்திருக்குது.
டிஎங்கையும் சீமானும் கூட்டா செய்யணும்.
அது ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு அந்த சிசிடிவி கருவியில பதிவானதுதான் எல்லாம். பதிவாகி பதிவாகி எவ்வளவு வந்துச்சுன்னு, எவ்வளவு கொலைகள் நடந்ததுன்னு தெரியும். எங்க சட்டத்தின் ஆட்சி இருக்குது இங்க?
தமிழகத்துல இருக்க எல்லா பிரச்சனைக்காகவும் குரல் கொடுக்கறதுக்கு விதமா அதாவது பெண்ணை தூக்கிட்டு போய் கற்பழிச்சிட்டனா அப்படிங்கிற
சர்ச்சை என்ன? இப்ப நீங்க நடந்துக்கிற விதம் எப்படி இருக்கு? விதம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல சர்ச்சைக்குரிய வழிகள்.
விதம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. விருப்பம் இல்லாம ஒரு பெண்ணை அட கடத்திட்டு போய் நீங்க வன் வலுக்கட்டாயமா புணர்ந்தாதான், வன்புணர்வு வச்சாதான் அது குற்றம். நீங்க விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க. பதினஞ்சு வருஷமா நீங்க இங்க பாருங்க, பதினஞ்சு வருஷமா.
இதுலேயே ஓப்பனாக ஒப்புக்கொண்டு இவ்வளோ நாளும் வந்து தனக்கு விஜயலட்சுமி யாருடா தெரியாது, தொடர்பு இல்லையன்று மறுத்து கொண்டிருந்த இவர் வந்து இப்போ மக்கள் மத்தியில் ஓப்பனாக வந்து ஒப்புக்கொள்கிறார். இந்த எந்த வாயாலேயே அது வந்து வருது இல்லை, எங்களுடைய வாயால் அது வராது. ஆனால் இவர் எங்களோட தேசத்தை வைரஸ்ன்னு சொல்லிக்கொண்டு தன்னிட்டு தான் இது கொடுத்தான்னு பொய்யை சொல்லிக்கொண்டு எங்களை பதினஞ்சு வருஷமாக ஏமாற்றி நீங்கள் தலைவர் என்று தூக்கி வச்சிருந்த இந்த இவர் வந்து எப்படிப்பட்ட மனிதர் என்று இப்போ உங்களுக்கு விளங்குதா? இதில் வந்து தலைவர் என்றவன் வந்து முதல்ல ஒழுக்கமாக இருக்கணும். இவர் கேட்கிற டிஎங்கேல உத்தமர்கள் இருக்கணுமா என்று காட்ட சொல்லி டிஎங்கேல உத்தமர்கள் இல்லைன்னு தானே இவ்வளவு நாளும் பதினஞ்சு வருஷமாக பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார். பேருந்து அங்கே போய் தன்னை வந்து நிரூபிக்கிறது, தான் தான் வந்து ஒரு ஊத்தின்றதுக்கு தன் தன்னையும் பார்க்க ஊத்தி அதே ஊத்தியானாக்கள்லாம் டிஎங்கேலையும் இருக்கிறான்னு நியாயப்படுத்துறார். இது எங்கே நியாயமான ஒரு விடயம்? நீங்களெல்லாம் என்ன என்ன இது டிஎங்கே எல்லா இதென்றாலும் டிஎங்கே பின்னால் போய் ஒழிக்கிறது கூட்டுக்களவாணிகள். இந்த இதில் சீமாண்ட கட்சி இல்லை கட்சியில இருந்தே வந்து பொறுப்பாளர் பொறுப்பாளர் ஒரு இளைஞர் பொறுப்பாளர் வந்து பதினாலு வயது பன்னெண்டு பதினாலு வயது புள்ளியலை எத்தனை புள்ளியலை சாரண இதுக்கு பயிற்சிக்கு போன புள்ளியலை வந்து பாலியல் ரீதியை வந்து இதண்ட ரீதியில் வந்து அவமானப்படுத்தின ரீதியில் வந்து இவர்களை என்ன என்ன நடவடிக்கை செய்த என்ன போராட்டம் நடத்தினார்கள்? முதல்ல வந்து தண்ணிலிருந்து தொடங்கணும். ஒழுக்கம் வந்து தண்ணிலிருந்து தொடங்கணும். ஒரு தலைவன் என்னவன் வந்து இப்படி கழிவாக இருக்கும் போது ஃபாலோ பண்ணுறார்கள் எப்படி உத்தமர்களாக வருவார்கள்? இதுதான் உங்களுக்கு இருக்கிற கேள்வியே. எப்படி வந்து ஒரு ஊத்தைக்கு பின்னால எங்கட மாவீரங்களோட தியாகத்தை வித்து கொண்டு எப்படி நீங்கள் போய் நிற்கிறீங்கள்? இவர் என்ன என்ன மாற்றத்தை தரப்போறாருன்னு இதன்றீங்க. உங்களை வித்து உங்களை வித்து நீங்க கூட வந்து எங்களை வித்து வாழையில இவர் வந்து எங்களை வித்து வாழ்றார். எங்களை வித்து வாழ்ந்து எங்களோட தியாகங்களை வித்து வீட்டை துறந்து பார்க்கும்போது பார்க்குறீங்களா என்ன சொகுசு வாழ்க்கை வாழ்றாருண்டு. உங்களோட ரத்தம் எங்கட எங்கட பிணங்கள்ல இருந்து எங்கட ரத்தத்தை உறிஞ்சி இதன்னும் போதுதான் நான் உங்களுக்கு அடிக்கிறோம். எனக்கும் சீமானுக்கும் தனிப்பட்ட பிரச்சனையா? எனக்கும் எனக்கும் சீமானுக்கும் பிரச்சனையா? அல்லது வேறு யாருக்கும் சீமானுக்கு பின்னால் போய் இருக்கிறார்களுக்கும் எனக்கும் தனிப்பட்ட பிரச்சனையா? அவர்கள் எனக்கு தெரியுமா? ஏன் வந்து இங்கே வந்து கொந்தளிக்கிறார்கள்? இந்த ஊத்தைக்காண்டி நான் வந்து இந்த ஊத்தை செய்கிற உண்மையான விடயங்களை வந்து வெளிக்கொண்டு வர்றேன். இவர் என்ன செய்கிற, ஏன் நான் செய்கிறேன்? எங்களோட மக்களை ஏமாத்துற, எங்களோட ரத்தத்தை உறிஞ்சிறார் என்றபடியால் இங்கே வளர்ந்த எனக்கு வேற உணர்வு வந்து ஏன் உங்களுக்கு இல்லை? நீங்களும் ஈழத்தமிழர்கள் தானே. உங்களோட உங்களோட புள்ளிகளும் உங்களோட தகப்பன் தம்பி இவர்களை தான் எங்களோட போராட்டத்துக்காண்டி நீங்கள் பறி கொடுத்துருக்கிறீங்க. எங்களோட போராட்டத்துக்காண்டி எங்கள் தீயா உங்களோட புள்ளிகள் உங்களோட வேர்ஸ் உங்களோட இதுகள் வந்து உங்களோட உறவினர்கள் வந்து எங்களுக்கு எங்களோட மண்ணுக்காண்டி தியாகம் செய்தவர்கள் தானே. அப்படி இருக்கும் போது இப்படி கேவலப்படுத்தப்படும் போது எப்படி உங்களால் பார்த்து கொண்டிருக்க முடியும்? முதல் தும்பியல் சம்பவம் என்றால் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தும்பியல் சம்பவம் என்றால் ஒரு நாடகம் ஆடப்படுது. எங்களுக்கு எங்கள் மீது வந்து ஒரு நாடகத்தை ஒரு இதில் வந்து சுத்த தமிழில் வந்து அது வந்து ஒரு ஒரு துயரமான ஒரு நாடகத்தை வந்து அரங்கேற்றபடியான் தான் தும்பியல் சம்பவம் பண்ணது. அதைத்தான் எங்கள் தேசரன் சொல்லியிருந்தார். உடனே மறுத்திருந்தார். கிட்டண்ணையும் தேசரனும் உடனே ராஜீவ்காந்தி கொலைக்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை என்ற விடயத்தை வந்து உடனே மறுத்திருந்துக்கணும். ஆனால் தும்பியல் சம்பவம் சொன்ன இதென்ன தும்பியல் சம்பவம் தான் ஒப்புக்கொள்கிறான் விடயம். தும்பியல் சம்பவம் என்றால் இது வந்து ஒரு துக்கமான விடயம், இது ஒரு நாடகம், இதுக்கும் எங்களுக்கு தொடர்பில்லை என்று தூய தமிழில் தும்பியல் என்றால் என்னன்னு போய் தேடுங்கள். அதை விட்டுட்டு என்ன மனுஷர்கள் சம்பந்தம் இல்லாத ஒரு விடயத்தை வந்து நேற்று பார்க்குறோம். இயற்கையை வருது சாந்தனின்ற இது சாந்தனின்ற படுகொலை, சாந்தனியை வந்து சிறப்பு முகாமில் வச்சு படுகொலை செய்து போட்டு பிணமாக வந்து அனுப்புகிறார்கள். ஏனென்றால் ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தியின் கொலையில வந்து பிணைக்கிறதுக்கு முதல்ல வந்து சாந்தன் அண்ணன் வந்து போராளியே கிடையாது. அடுத்து வந்து அவருக்கும் ராஜீவ்காந்தி கொலைக்கும் சம்பந்தமே கிடையாது. முப்பது வருஷமா வந்து சிறையில் சிறையில் தண்ட அப்பாவிகள் அவர்கள் வந்து மாற்று இயக்கமாக இருக்கலாம். ஆனால் ஈழத்தமிழர்கள் மாற்று இயக்கத்துக்கு இதென்றாலும் வெளிநாட்டுக்கு போயிருந்தவர்கள் அவர்கள் இதுக்கு தொடர்பில்லாதவர்கள். அங்கே இந்தியாவில் இருந்தவர்கள் வந்து ஜெயிலில் போடப்பட்டுச்சினோம். அப்படி போடப்பட்டு முப்பது வருஷம் சிறை தண்டனை அனுபவிச்ச அப்பாவி மக்கள் அவர்களுக்கு நீதி இதன்றதை நாங்கள் குரல் கொடுத்தோம். ஆனால் நீங்கள் அவர்களையும் படுகொலை செய்து போட்டு ஒரு கல்ல ரெண்டு மாங்கிற ரீதியில் வந்து அந்த வவுனியா அரவிந்தன், அந்த வவுனியா அரவிந்தனை பாவிச்சு எவ்வளோ குத்தாட்டம் ஆடி நீங்கள், நாங்கள் சொல்ல சொல்ல கேட்காமல், போன வருஷம் சொல்ல சொல்ல கேட்காமல் எவ்வளவு நீங்கள் நடிச்சீங்கள், எவ்வளவு ஆட்டம் போட்டீங்கள். இந்த சீமானண்டவர் போன வருஷம் இதே இதே தினம் வந்து சாந்தனை என்ற உடலுக்கு பிரேதத்துக்கு பக்கத்தில் நின்று கொண்டு மற்றாக்களோடு சேர்ந்து சிரிச்சு கொண்டு செல்ஃபி எடுத்து கொண்டு இருந்தார். அந்த படத்தை நான் போன வருஷம் போட்டிருந்தேன். இன்றைக்கு காலம் எப்படி ஒரு வட்டம், உலகம் ஒரு வட்டம், காலம் எப்படி என்று பாருங்க. இன்றைக்கு இன்றைக்கு சீமான் வந்து ஊடகங்கள் ஃபுல்லாக வந்து அவரை கவர் பண்ணுது. கேவலம் பாலியல் கேஸுக்கு, இந்த கேவலம் இந்த ஊத்த கேஸுக்காண்டி அவர் வந்து தன்னை நிரூபிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அவருக்கு இது இதுக்கு வந்து நீதி கிடைக்குமா, இது கிடைக்குமா, அது எங்களுக்கு தேவையில்லை. அது இந்திய அரசியலில் வந்து கிடைக்காது. அப்படியான இதுகள் வந்து அதெல்லாம் நாடகங்களை அரங்கேற்றப்படும். நேற்று இதில் வந்து ஜோக்கான விடயமே வந்து நேற்று சீமான் வந்து ஒரு இது ப்ரெஸ் மீட் கொடுக்குறார். அதில் வந்து என்ன சொல்றார் என்றால், ஒரு படத்தில் சந்தனக்காடு வற்றவன் எல்லாம் வந்து எப்படி நல்லவனாக இருக்க முடியுமென்று ஒரு கேள்வி எழுப்புற. அடுத்த செகண்ட் வீரப்பன் மகள் ஓடி வருது, ஓடி வந்து சீமானுக்காண்டி அழுகுது. அப்படின்னு பாருங்கள் எப்படி அண்டு என்ன அது, அதுக்கு பின்னால் இருக்கிற அரசாங்க நகர்வு என்னன்னு பார்த்துறீங்களா? பின்னுக்கு இருக்கிற சைக்கலாஜி இதுகள் வந்து என்னன்னு பார்த்துறீங்களா? நீ வந்து இப்போ வெராட்டி, நீ வந்து இப்போ என்ன இவ்வளோ நாளும் இப்போ வெறைய தேர்தலுக்கு அப்புறம் வெறையில, நீ இப்போ வெராட்டி உன் அப்பனையும் வந்து பெரியாரை போல தான் நீ தான் கேவலமாக பேசணுன்ற ஒரு மிரட்டல் தான் அந்த மிரட்டல். போ இப்படி ப்ரெஸ் மீட்டில் அப்படி சொன்னவர் வந்து நேராக போனில் வந்து எப்படி கதைச்சிருப்பாருன்னு பாருங்க. வேந்து அந்த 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 அவன் வந்து ஓடி வந்து எவ்வளவு திராமா, எவ்வளவு திராமா குயின், எவ்வளவு திராமா போட்டு சீமானுக்காண்டி உருவுறா. என்ன நாடகங்கள், என்ன நாடகங்கள் இறங்கி போயிடும். ஒரு உத்தமருக்காண்டி இது என்ன பிரச்சனை இல்லை. இந்த ப்ரெஸ் மீட்டில் பெண்கள் சூழ இருக்கும்போது ஒரு தலைவர் என்று கருதப்படுற ஒருத்தர் வந்து இந்த வார்த்தைகளை தன்னை நாவிலிருந்து உதிர்க்கிறார் என்றால் இவரெல்லாம் எப்படிப்பட்ட மனிதர் என்று கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இவர்களுக்கு பின்னாலே நீங்கள் போக போறீங்க. ஒரு தலைவர் என்றவன் வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. தலைவன் மட்டுமே ஒரு முன்னுதாரணமாக டிக்டாக்ல இருக்கிறார்கள் எல்லாரும் வந்து மற்றவர்கள் நீங்கள் வந்து எப்படி வாழ்ந்துட்டு போகிறது உங்களோட பிரைவேட் விடயம். நீங்கள் மற்றவர்களுக்கு முன்னால் தோன்றும் போது வந்து நீங்கள் வந்து இந்த இந்த இதுகளில் இந்த டிக்டாக் இதுகளில் வலைத்தளங்களில் வந்து சின்ன பிள்ளைகளும் பாப்பினம், எல்லா பாக்களும் பாப்பினம். பார்க்குற ஆக்களுக்கு வந்து படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் பாப்பினம். பார்க்குற பார்க்குற ஆக்களுக்கு நீங்கள் முன் உதாரணமாக இருக்கணும். நல்ல எங்கள் அடுத்த சமுதாயத்தை வந்து நல்லவர்களை வளர்க்க வேண்டியவர் தான் எங்களோட கடமை. மாறா வந்து உங்களை போல ஊத்தி ஆக்கணும்னு நீங்கள் நினைச்சிங்கள் என்றால் நீங்கள் எவ்வளவு கேவலமான மனிதர்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் குடிக்கிறாண்டு மற்றாக்களையும் உங்களோட தப்பை மறைக்கிறதுக்கு மற்றாக்களையும் குடிக்க வைக்கிறாண்டு உங்களோட சிந்தனை இருக்குல்லோ. இது எவ்வளவு உயர்ந்த சிந்தனை ஓட்டம்னு பாருங்கள். இப்போ சீமான் சீமான் வந்து சொல் தான் வந்து ஒரு ஒருத்தனுக்கு ஒரு தமிழன் பண்பாடு என்ன, ஒருத்தனுக்கு ஒருத்தியோட வாழ்றது. ஆனால் சீமான் எத்தனை பேரோட வாழ்ந்தாருன்னே தெரியல. இப்போ வந்து ஒரு ஒரு ஆள் வந்து இதான் இருக்கு, சாட்சியம் தான் இருக்கு. உடனே எத்தனை பேரோட இப்படி வாழ்ந்திருப்பார்? அதை வந்து எப்படி இவர்கள் எல்லாம் எழுது இப்போ வந்து எழுது எழுதுறாரு கீழே வந்து என்ன இது? இது என்ன கலாச்சாரம்? இவர்களெல்லாம் எப்படிப்பட்ட ஆட்கள்? இவர்களுக்கு பின்னால் தலைவர் என்று கொண்டு போய் ஏமாந்தீங்களே. நீங்கள் என்ன என்ன மனநிலை நீங்கள் வாழ்றீங்க? எங்கட ஒழுக்கத்தை வித்து போட்டு நீங்கள் எப்படியான ஒரு மனிதராக நீங்கள் வாழ போறீங்கன்னு நீங்கள் நிற்கிறீங்க, நம்புறீங்க? என்ன ஒரு சமுதாயத்தை நீங்கள் கட்டி எழுப்ப போறீங்க? இந்த கேள்வி உங்கள்கிட்ட இல்லையா? விளங்கியது உங்களோட இது எப்படி நீங்கள் வாழ போறீங்கள் என்று. தமிழர் என்றால் ஒழுக்கமாக வாழணும். எங்களோட அடுத்த சந்ததியை தமிழர் மட்டும் இல்லை, எல்லா இனத்தினர் இருக்கிறவர்களும் வந்து தங்களோட தங்களோட இனம் வந்து ஒரு நல்ல வழியில ஒரு இதில் வந்து வாழணும்னு தான் நினைப்பார்கள். அதால மதங்கள் உருவாயினது, அதால எல்லா விடயங்களும் இதன்றது. ஒரு மனிதனை வந்து கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்காண்டி, சுய ஒழுக்கத்தோட வச்சு இது வழிதன்றதுக்காண்டி தான் எல்லாமே உருவானது. ஆனால் நீங்கள் வந்து எல்லாத்தையும் முடக்கி கொண்டு மீண்டும் வந்து காட்டுவாசிகளை வாழணும் என்று விரும்புகிறீர்கள் என்றால் இந்த உலகம் எங்கே போக போகுது? எதை நோக்கி போகுது இந்த உலகம்? ஒன்று முறை காணொலியில் சந்திப்போம்.